திருப்பூர் பதினைந்து வேலம்பாளையத்தில் செயல்படும் மாநகராட்சி நடுநிலைப் பள்ளியில் ஆயிரத்தி நானூறு மாணவர்கள் கல்வி பயின்று வருகின்றனர். தமிழகத்தில் நடுநிலைப் பள்ளியில் அதிக மாணவர்கள் எண்ணிக்கை கொண்ட பள்ளி இதுவாகும். இப்பள்ளியானது பொதுமக்கள், தன்னார்வ அமைப்பினர் மற்றும் முன்னாள் மாணவர்கள் உதவியுடன் அரசு பள்ளிகளை மேம்படுத்தும் வகையில் நம்ம ஊரு நம்ம பள்ளி திட்டத்துக்கு முன்னுதாரணமாக மாறியிருக்கிறது. பொதுமக்கள், தொழிலதிபர்கள் உள்ளிட்டோரை உறுப்பினர்களாக கொண்ட இந்த அரசு பள்ளியானது மேம்பாட்டில் துவக்கம் முதலே ஆர்வம் காட்டி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக தற்போது பள்ளியில் உள்ள ஒன்று முதல் எட்டாம் வகுப்புகளுக்கான வகுப்பறைகளையும் ஸ்மார்ட் கிளாஸ் ஆக மாற்றியுள்ளனர். பள்ளி கட்டடம் முழுக்க வர்ணம் பூசப்பட்டு ஆங்காங்கே தன்னம்பிக்கை ஏற்படுத்தும் வாசகங்கள் பளிச்சிடுகின்றன. மேலும் நீலம், மஞ்சள், ஊதா என ஒவ்வொரு வகுப்பறைக்கும் ஒவ்வொரு மலர்களின் பெயர் சூட்டப்பட்டு மலருக்கு தகுந்தாற்போல் வர்ணம் பூசப்பட்டு அந்த வகுப்பு சார்ந்த பாடம் தொடர்பான ஐந்து ஓவியங்கள் வரையப்பட்டிருக்கின்றன. மேலும் வகுப்பறைக்கு வெளியே காலனி செல்ஃப் துவங்கி மாணவர் அமரும் இருக்கை, மேஜை, கதவு, ஜன்னல்களில் மாட்டப்பட்டுள்ள திரை சீலை, மின்விசிறி, புத்தகங்கள் வைக்கும் அலமாரி என அனைத்தும் அதே நிறத்தில் இருப்பது கூடுதல் சிறப்பு. ஒவ்வொரு வகுப்பறையிலும் மெகா சைஸ் தொடுதிரை பொருத்தப்பட்டு இன்டர்நெட் உதவியுடன் பாடங்கள் பயிற்றுவிக்கப்படுகின்றன. ஒவ்வொரு வகுப்பறைக்கும் ஏசி பொருத்தப்பட்டிருப்பது ஹைலைட். யூபிஎஸ் வசதியும் உண்டு. திருப்பூர் அடுத்த எஸ் பெரியபாளையம் பகுதியில் பனியன் தொழிலாளியாக பணிபுரிந்து வரும் சிங்காரவேலனின் மகன் ஆகர்சன் பெருந்துறையில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் பன்னெண்டாம் வகுப்பு படித்து வருகிறார். தேசிய அளவிலான ஜூனியர் கிக் பாக்ஸிங் சாம்பியன்ஷிப் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெஸ்ட் பெங்காலில் கடந்த ஜூன் பத்தொன்பதாம் தேதி முதல் பதினாலாம் தேதி வரை நடைபெற்றது. இந்த போட்டியில் இந்தியா முழுவதிலுமிருந்து எழுநூத்தி ஐம்பது வீரர்களும் தமிழகத்திலிருந்து நாற்பத்தைந்து வீரர்களும் தேர்வாகி போட்டிக்கு சென்றனர். இதில் தொண்ணூத்தி நாலு கிலோ பிரிவில் திருப்பூரைச் சேர்ந்த ஆகர்சன் தங்கப்பதக்கம் வென்றுள்ளார். திருப்பூர் மாவட்டம் அலகுமலை ஊராட்சிக்குட்பட்ட கோவில்பாளையத்தில் தலிகீஸ்வரர் கோயில் அமைந்துள்ளது. பழமையான இந்த கோயிலில் ஒன்பது கல்வெட்டுகள் கண்டறியப்பட்டுள்ளது. இவை அனைத்தும் ஆயிரத்தி நூறு ஆண்டுகள் பழமையானது என தற்போது தெரிய வந்துள்ளது. இதில் எட்டு கல்வெட்டுகள் தமிழ் மொழியிலும் ஒரு கல்வெட்டு கிபி ஐநூறு முதல் கிபி எட்நூறு வரையிலும் பயன்படுத்தப்பட்ட வட்டெழுத்து மொழியிலும் எழுதப்பட்டுள்ளது. இதன் மூலம் தலிகீஸ்வரர் ஆலயம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு பழமையான கோயில் என தெரிய வந்துள்ளது. கொங்கு சோழ மன்னன் வீர ராஜேந்திரன் மற்றும் அவருடைய பேரன் விக்ரமா சோழன் காலத்தையே கல்வெட்டுகள் அதிகளவில் காணப்படுகிறது. எழுத்துக்கள் புரிந்துள்ளதால் முழுமையான செய்தியை அறிய முடியவில்லை எனவும், திருக்கோவில் அருகில் கேரள மாநிலம் முசிறியில் இருந்து பூம்புகார் வரையிலுமான வணிக பெருவழிப்பாதை உள்ளதால் பண்டைய வணிகர்கள் இந்த கோயிலை பயன்படுத்தி வந்ததாகவும், ஆயிரம் ஆண்டுகள் பழமையான ஐயனார் சிற்பமும் கல்வெட்டத்துடன் கூடிய பண்டைய பொற்கால சின்னங்களும் அலைக்கோடுகளுடன் கூடிய வீடுகளும் தாங்கிகளும் இரும்பு கசடுகளும் காணப்படுவதால் கிராமங்களில் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளாக மக்கள் வாழ்ந்து கால்நடை வளர்ப்புடன் வேளாண்மை செய்து வருவதை அறிய முடிகிறது என ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள நீர்நிலைகளில் படிந்துள்ள வண்டல் மண், களிமண்ணை விவசாய பணிகள் மற்றும் மண்பாண்ட தொழிலுக்காக இலவசமாக எடுத்துச் செல்ல அனுமதி வழங்குவது குறித்து திருப்பூர் மாவட்ட அரசிதழில் வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி பொதுப்பணித்துறை கட்டுப்பாட்டில் உள்ள ஒன்பது நீர்நிலைகள், ஊரக வளர்ச்சித்துறை கட்டுப்பாட்டில் உள்ள இருநூத்தி எழுபத்தி ஆறு நீர்நிலைகள் என மொத்தம் இருநூத்தி எண்பத்தி ஐந்து நீர்நிலைகளில் விவசாய பணிகள் மற்றும் மண்பாண்ட தொழிலுக்கு வண்டல் மண், களிமண்ணை இலவசமாக எடுத்துச் செல்லலாம். இதற்கான அட்டவணையும் வெளியிடப்பட்டுள்ளது. வயநாடு நிலச்சரிவில் ஏராளமான பொதுமக்கள் தங்கள் வீடு மற்றும் உடைமைகளை இழந்து தவித்து வரும் நிலையில் தமிழக அரசு சார்பில் நிவாரணப் பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக திருப்பூர் மாவட்ட நிர்வாகம் சார்பில் சேகரிக்கப்பட்ட உணவுப் பொருட்கள் மற்றும் ஆடைகள் என நிவாரணப் பொருட்கள் இரண்டு லாரிகள் மூலம் வயநாடு பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. தொடர்ந்து மாவட்ட நிர்வாகம் சார்பில் சேகரிக்கப்பட்ட பொருட்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அனுப்பும் பணியை செய்தித்துறை அமைச்சர் மு பெ சாமிநாதன் துவக்கி வைத்தார். தமிழகத்தின் அனைத்து கிராமங்கள் மற்றும் நகர்ப்பகுதிகளில் உள்ள வேலைவாய்ப்பற்ற இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பு அளிக்கும் வகையில் இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பு உருவாக்கும் திட்டம் யுஒய்இஜிபி என்ற திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தின் கீழ் வியாபாரம் சார்ந்த தொழில்களுக்கு அதிகபட்சம் ரூபாய் பதினைந்து லட்சம் திட்ட முதலீட்டில் ரூபாய் மூணு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரம் மானியத்துடன் வழங்கப்படுகிறது. வியாபாரம் சார்ந்த தொழில் தொடங்க பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட தனிநபர்கள் விண்ணப்பிக்கலாம்.